இந்த நாளினுடைய கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் முப்பத்தி எட்டாவது அதிகாரம் அதனுடைய பதினைந்தாவது வசனத்தினுடைய அந்த முதல் பகுதி. அவர் எனக்கு வாக்கு அருளினார், அந்த பிரகாரமே செய்தார். ஆண்டவர் யாருக்கெல்லாம் ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று நாம் விரும்புகிறோமோ அதற்கு அவர் முதலாவது தன்னுடைய வார்த்தையை தருவார். அவருடைய வார்த்தையின்படிதான் நமக்கு காரியங்கள் நடக்கும். எனவே ஆண்டவருடைய பக்தன் சொல்லும் போது இப்படியாக சொல்கிறார், நான் என்ன சொல்லுவேன், அவர் எனக்கு வாக்கு அருளினார், அந்த பிரகாரமாகவே அவர் எனக்கு செய்தார். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு என்ன வாக்கு பண்ணுகிறாரோ, என்ன வாக்குத்தத்தத்தை அருளுகிறாரோ அந்த பிரகாரமாகவே கர்த்தர் இந்த நாளிலும் உங்களுக்கு செய்வார். எனவே அவருடைய வார்த்தையை முதலாவது பெற்றுக்கொள்வோம், அந்த வார்த்தையை விசுவாசிப்போம், அதை நிறைவேற்ற வல்லவரை நம்புவோம். அந்த வார்த்தையின்படியே அவர் அப்படியே அந்த பிரகாரமாக செய்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த வார்த்தைகளினால் கர்த்தர் நம்மை பலப்படுத்துவார். ஆமென்.